சமீபத்தில் ஒரு பட விழாவில் டைரக்டர் ஆர் வி உதயகுமார் அவர்கள் பேசும்போது தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காரு. அது தலைவரோட ரசிகர்கள் மத்தியில் கோபத்தை உண்டாக்கியிருக்கு. ஆர் வி உதயகுமாரை தலைவரோட ரசிகர்கள் சோசியல் மீடியாக்களில் போட்டு பொழந்துட்டுருக்காங்க. சமீப காலமாக சில இயக்குனர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு பட வாய்ப்புகள் கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஒரு புதுப்பட விழாவுக்கு அவங்கள கெஸ்ட்டாக கூப்பிட்டாங்க அப்படின்னா அந்த விழாவில் பங்கேற்பதற்கு ஒரு அமௌண்ட் வாங்கிக்கிறாங்க. அந்த விழாவுக்கு வந்து அந்த மேடையில் பேசும்போது ஏதாவது கான்ட்ரவர்சியாகவும் பேசுகிறாங்க. ஏன்னா அந்த படத்துக்கும் அது விளம்பரமாகணும், இவங்களுக்கும் கொஞ்சம் பப்ளிசிட்டி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்படி பண்ணுறாங்களா என்னன்னு தெரில. மொத்தத்தில் ஒரு சில டைரக்டர்கள், ஒரு சில தயாரிப்பாளர்கள் எல்லாமே இந்த மாதிரி பண்ணுறத சமீப காலமாக பார்க்க முடியுது. அந்த விதத்தில் தான் ஆர் வி உதயகுமார் சமீபத்திய ஒரு மேடையில் பேசும்போது ஒரு முக்கியமான விஷயம் பேசியிருக்காரு தலைவர் Rajinikanth அவர்களுடைய படத்தை பற்றி. தலைவரோட தர்மத்தின் தலைவன் படத்தோட விநியோக உரிமையை இவர் வாங்கியிருந்தாராம், அதுவும் சவுத் ஏரியாவுக்கு. அதனால் இவருக்கு நாலரை கோடி ரூபாய் லாஸ் ஆச்சு அப்படின்னு அந்த மேடையில் பேசுகிறாரு.
அதுக்கு நான் டிஸ்ட்ரிபியூட்டர் சவுத் பாண்டிக்கு என்ன படம்னா தர்மத்தின் தலைவன். உண்மையை சொல்கிறேன், Rajini சார் படத்தில் எனக்கு நாலரை கோடி ரூபா லாஸ்.
பொதுவாக தலைவரை பற்றி எந்த ஒரு விஷயம் பேசினாலும் அது வந்து அதிகமாக ரீச் ஆகும். அதுவும் அவரை பற்றி நெகட்டிவாக பேசும்போது அதுக்குன்னே ஒரு குரூப் இருக்குல்ல, அவர் மேலே வன்மத்தை கேட்குறதுக்கு, அந்த மாதிரி குரூப் வந்து அதை பயங்கரமாக ஷேர் பண்ணி கொண்டாடி தீர்க்கும். ஸோ இவர் பேசின இந்த விஷயம் வந்து சோசியல் மீடியாக்களில் பரவலாக பேசப்படுது. அப்போது தர்மத்தின் தலைவன் லாஸா அப்படின்னு நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக வந்து நாலரை கோடி ரூபாய் இவர் வந்து விநியோக உரிமையை வாங்கினதுக்கே லாஸ் ஆச்சு அப்படின்னா அந்த படத்தோட பட்ஜெட் எவ்வளோ? அந்த படத்தை தயாரித்தவருக்கே அவ்வளோ செலவாக இருக்குமா என்ன அப்படின்னு தெரியாது. ஏன்னா தர்மத்தின் தலைவன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் வெளியான படம். அந்த டைமில் டிக்கெட் ரேட்லாம் எவ்வளோ? எல்லாம் ரெண்டு ரூபா, மூணு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபாய்க்குள்ளே இருந்தது. அந்த படத்தோட தயாரிப்பாளராக இவர் இருந்தார்னா கூட இவ்வளோ லாஸ் வராது. அதாவது அந்த படம் வந்து சுத்தமாகவே விற்பனையே ஆகலைன்னா கூட அவருக்கு தயாரிப்பாளருக்கு இவ்வளோ லாஸ் ஆகாது. ஏன்னா அந்த படத்தோட பட்ஜெட்டே அவ்வளோ இருக்காது. ஆனால் ஒரு விநியோக உரிமையை வாங்கினதுக்கு நாலரை கோடி ரூபாய் லாஸ்ன்னு அசால்ட்டாக அடிச்சு விடுறாரு. உண்மையில் இவர் வந்து விநியோக உரிமையை வாங்கினாரா இல்லை அதுவும் கதை தானா அப்படின்னு தெரில. பட் அவ்வளோ லாஸ்லாம் வர்றதுக்கு சான்ஸே இல்லை. ஏன்னா தலைவரோட படம் அப்படிங்கும்போது அங்கே வந்து மினிமம் கேரண்டியில் தான் அப்போ இருந்து இப்போ வரையும் ஓடிட்டுருக்கு. எந்த நடிகருக்குமே அந்த மாதிரி சிறப்பு கிடைச்சதே கிடையாது. ஆனால் இவர் வந்து ஏதாவது மேடையில் பேசணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து பேச வேண்டியது, அதுவும் தலைவரை பற்றி பேசணுன்னா அது வந்து சீக்கிரமாக ரீச் ஆகும்ல, அதனால் கொஞ்சம் பப்ளிசிட்டி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தலைவரை பற்றி நெகட்டிவாக பேச வேண்டியது. இந்த மாதிரி நிறைய டைரக்டர்கள், தயாரிப்பாளர்கள் வந்து இப்போ புதுசாக கிளம்பியிருக்காங்க. இது வந்து சினிமா இண்டஸ்ட்ரிக்கு நல்லதில்லை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் இவங்க ஒரு சிலர் வந்து இப்போது இந்த மாதிரி தான் கிளம்பியிருக்காங்க. சரி, என்ன பண்ணுறது, எல்லாம் வயிற்று பொழப்புக்கு பண்ணுறாங்க. ஆனால் பிழைக்கவும் Rajini பழிக்கவும் Rajini அப்படிங்கிறது ரொம்ப கரெக்டாக இருக்குது.